Hello friends, welcome back to thenisflavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு ஆர்கனைசேஷன் வீடியோ தான் போட போகிறோம். இன்றைக்கி என்னோடய வார்ட்ரோப் ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வார்ட்ரோப்பில் வந்துட்டு வெறும் சாரீஸ் மட்டும்தான் வச்சுருப்பேன். நான் எங்கள் மற்ற ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்துட்டு ஓப்பன் ஷெல்ஃபில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள் என்னோடய வார்ட்ரோப் எப்படி இருக்குன்னு. எப்படி அடுக்கி வச்சாலும் குழஞ்சி போயிடுது. இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கார்ட்போர்ட் வச்சுட்டு நான் வந்து ஆர்கனைசர் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி யாரெல்லாம் கார்ட்போர்டு வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த துணி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கிறலாம். அப்போ தான் வந்துட்டு நம்ம அடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன தான் அடுக்கி வச்சாலும் இது வந்துட்டு அப்படியே உடஞ்சி போயிடுது. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக மடிக்காமல் இந்த தடவை கொஞ்சம் பெருசாக ஃபோல்ட் பண்ணி வைக்க போகிறேன். அப்போ வந்துட்டு கொஞ்சம் சரியாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு அடிக்கடி கொஞ்சம் அப்படியே மேலே பார்த்துட்ருப்பேன் லூஸு மாதிரி. என்னடா இது லூஸ் மாதிரி மேலே மேலே பார்க்குதுன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. Because நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்ச அன்னபூர்ணி படம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் அப்படியே டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. சைடில் வந்துட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த படம் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில சீன்ஸ் பார்க்குறேன், அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதை எப்படி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் நானும் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் இங்கேயும் எங்கேயும் அப்படியே மாற்றி வச்சு இது எந்த இடத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ வந்துட்டு இது என்னோடய ஒரு கிராண்டான சாரின்னு சொல்லலாம். இது வந்து என்னோடய நிச்சயதார்த்த சாரீ. அப்போது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்துட்டு ஒரு 4000 கிட்ட வந்துச்சு. நல்லா ஹெவி ஒர்க் இருக்கும்.
ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் அந்த சுகர் பீட்ஸு இதெல்லாம் வச்சு ஹெவி ஒர்க்காக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே வந்துட்டு பயங்கர வெயிட்டும் கூட. இந்த சாரியெல்லாம் வந்துட்டு நம்ம நீட்டாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இது ஃபுல்லாக வந்துட்டு அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் உதிராமல் ரொம்ப நாளைக்கு வந்துட்டு பாதுகாக்கலாம். இது ஒரு 8 வருஷம் ஆச்சுனாலும் 8 வருஷம்னே சொல்ல முடியாது, அவ்வளோ புதுசாக அப்படியே வந்துட்டு இருக்கும். நான் நிறையா ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு இந்த சாரீ வியர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாரீ வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இந்த பாக்கெட்டில் வந்து வச்சுருக்கேன். இதுவும் கூட ஒரு நோ காஸ்ட் ஆர்கனைசர் தான். நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டிச் பண்ண சுடிதார் வாங்கினோம்னா அந்த சுடிதாரை வந்து இந்த மாதிரி கவரில் வந்து பேக் பண்ணி இப்போ எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் கிடச்ச இப்போ கவரெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான சாரீ, ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல முடியாது, என்கிட்ட இருக்கிறதுலே காஸ்ட்லினா அது என்னோடய வெட்டிங் சாரீ தான். இந்த மாதிரி கொஞ்சம் முக்கியமான பொருளெல்லாம் அதில் வந்துட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். இது ஹஸ்பண்டோட வெட்டிங்க்கு எடுத்த அந்த கோட் ஷூட்டு. அதுக்கப்புறமா இது என்னோடய வெட்டிங் சாரீ. இந்த குட்டி பால்கோவா டப்பாவில் வந்து என் பையனோட தாயத்து வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த வெட்டிங் சாரீ வந்துட்டு சாமுத்ரிகா பட்டு. அப்போ வந்துட்டு ஒரு 7,000 to 8,000க்குள்ளே வந்துச்சு இந்த சாரீ. ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு தான். இதில் வந்து ஸ்டோன்ஸு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சூப்பராக வந்துட்டு இருக்கும். ஸோ அதையும் அந்த கவரில் வந்துட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரிய கார்ட்போர்ட் பாக்ஸ்க்குள்ளே வந்துட்டு என்கிட்ட இருக்க பட்டு சாரீ எல்லாமே வச்சுக்கிறேன். என் சாரீஸ் எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ளே வயசு இருக்கும். ஏன்னா ரீசெண்டாக நான் எதுவுமே எடுக்கலை. கல்யாணம் அந்த சீர் கொடுக்குறது இதில் வந்த சாரீஸ் தான். நான் அவ்வளோவா சாரீஸும் வியர் பண்ணிக்க மாட்டேன். மோஸ்ட்லி வீட்டில் நைட்டி, அது இல்லாமல் வெளியே எங்கேயாவது போனால் சுடிதார் தான். இந்த க்ரீன் கலர் சாரீ பற்றி சொல்லியே ஆகணும். இது இப்போது எனக்கு வந்துட்டு ஒரு 28 வயசு ஆகுது. என்னோடய 17 வயசில் நான் வியர் பண்ண ஃபஸ்ட்டு சாரீ இது. ஒரு மாதிரி தொல தொலன்னு ஆயிட்டாலும் கூட ஒரு ஸ்வீட் மெமரிஸ். அதனால் வந்துட்டு இதை அப்படியே வந்துட்டு பாதுகாத்து வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸ்குள்ளேலாம் இப்போ கை கூட போகாது, அவ்வளோ சின்னதாக இருக்குது. நான் சைஸ் அவ்வளோ பெருசாகிட்டேன். ஸோ இந்த மேலே இருக்க சாரியுமே கொஞ்சம் ஒர்க்கு இருக்க சாரீ தான், ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி வச்சது. இது எடுத்து ஒரு 5-6 வருஷம் இருக்கும். ஸோ என்கிட்ட இருக்க சாரீஸ் இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பூனம் சாரீ எல்லாம் இதில் வச்சுக்கிறேன். இந்த பூனம் சாரியுமே வந்துட்டு கல்யாணத்தப்ப அம்மா கொடுத்தது தான். ரீசெண்டாக எதுவுமே நான் எடுக்கலை. ஸோ ஒரு 4 பூனம் சாரீ வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மேலே வைக்கிற கலர் சாரீஸ் எல்லாமே வந்துட்டு இந்த எங்கள் பாட்டி இறந்ததுக்கு வந்துட்டு வந்த சாரீ. இதெல்லாம் பார்க்க ஜிக்கு ஜிக்குன்னு இருக்கும், கட்டினா நல்லாவே இருக்காது. ஸோ புதுசாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் அலசி வச்சுருக்கேன், அது மேலே இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே கீழேலாம் வந்துட்டு நான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது வெளியே போகிறதுக்கு அந்த மாதிரி வியர் பண்ணுற சாரீ. வருஷத்துலேயே 3 இல்லாட்டி 2 தடவை தான் சாரீ கட்டுவேன். இப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு சாரீ கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி கை மட்டும் மடித்து அப்படியே ரெண்டாக மடித்து கை மட்டும் மடித்து இந்த மாதிரி இந்த பாக்ஸ்குள்ளேயே வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது பார்க்க லுக் அவ்வளோவா ஒன்றும் பெஸ்ட்டாக இல்லைன்னு சொல்லுவேன். பட் இருந்தாலும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்டிச் பண்ணாத ப்ளவுஸ்லாம் கீழே வச்சுட்டேன். என்கிட்ட இருக்க ரெண்டே ரெண்டு ஒர்க் ப்ளவுஸ் இது தான். இது ஃபுல் ஒர்க்குமே நானே செஞ்சது தான். ஆரி ஒர்க் அந்த மாதிரி போடணுன்னா ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே ஒரு 10 ரூபாய்க்கு பாசி வாங்கி நானே ஃபிக்ஸ் பண்ணது தான். சூப்பராக வந்துட்டு இருக்கும். இந்த 2 ப்ளவுஸு தனியாக வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.